Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்மளுடைய சேனலுடைய முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? மக்களிடத்துல இந்த தாம்பத்தியம் பற்றியதான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான். அதுவும் புதிதாக திருமணமான இளைஞர்களுக்கும் திருமணம் ஆக போகிற இளைஞர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் அவர்களின் தேவையற்ற மனப்பதட்டத்தை குறைத்து திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட வைக்கக்கூடிய வகையில் நம்ம சேனல் இயங்கிக்கிட்டு இருக்கு. எத்தனையோ தகவல்களை சொல்கிறோம், ரொம்ப நாகரீகமாக சொல்கிறோம், பல பேருக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து விட்டுருக்குறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நான் நமக்கு தொடர்ந்து நா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போது நம்மளோட இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா ஆண்களுக்கானது தான். இப்போ நான் அடிக்கடி போடுற வீடியோக்களில் சில பேர் கமெண்ட் பண்ணுறது என்னங்க, நீங்கள் ஆண்களுக்கு மட்டுமே எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பெண்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, இல்லறத்தில் ஆணினுடைய பங்கு தான் அதிகம், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா எல்லா உயிரினங்களுக்குமே அது பொதுவானது தான். மனித குலத்துக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இல்லறத்தில் ஆண்களுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆண் என்பவன் செயல்படுபவன், பெண் என்பவள் அந்த செயலுக்கு தன்னை உள்ளாக்கி கொள்பவள். புரியுதுங்களா? ஸோ இந்த திருப்திகரமான ஒரு இல்லறம் இருக்க வேண்டும் என நினைத்தால் நீங்க வந்து கண்டிப்பாலும் ஆண்களுக்கு தான் நிறைய கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆண்களோட மைண்டை தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஆணுடைய மைண்ட் செட் எப்பயுமே காதலில் இருந்து காமத்தை சுற்றியே இருக்கும்.
என்ன சொல்லுவாங்களா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்தான் பாரு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி ஆண்களுடைய மைண்ட் பார்த்தீங்கன்னா காதலில் தொடங்கி காமத்தில் தான் முடிவடையும். ஆனால் ஒரு பெண்ணோட மைண்ட் செட் காதலில் தொடங்கி காதலில் தான் வந்து நிற்கும். அவளுக்கு காமம் என்பது என்னைக்காவது ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி, ஆண்களுக்கு காமம் என்பது டெய்லி டீ குடிக்கிற மாதிரி. அந்த மைண்ட் செட்டை நான் சொல்கிறேன். ஆணினுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி, பெண்ணுடைய மைண்ட் செட் வேற மாதிரி இருக்கும். அதனால தான் பல பெண்கள் திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு அவங்க வந்து பெருசாக அதை பற்றி நினைக்கிறதே, அந்த அந்த இல்லறத்தை பற்றி அவங்க நினைக்கிறதே இல்லை. பெரிய நிறைய ஆண்கள் நம்மக்கிட்ட ஒரு வருத்தமாக சொல்கிற விஷயம், திருமணத்துக்கு அப்புறம் எங்களுடைய உறவே சரியா இல்லைங்கன்னு தான் நிறைய ஆண்கள் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ அன்பாக இருந்தோம், திருமணத்துக்கு அப்புறம் என்னோட மனைவி என்னை பெருசாக கண்டுக்கிறது இல்லை, சாரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய மனைவி என்னை பெருசாக கண்டுக்கிறது இல்லை, குழந்தை கூட தான் நிறைய கேரிங்கு டைமு ஸ்பெண்ட் பண்ணுறா அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. Because அவங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி. கணவன், குழந்தைகள், பேரன் பேத்தி, இந்த மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய மைண்டு போகும். ஆனால் ஒரு ஆணோட மைண்ட் அப்படி போகாது. அவனுக்கு இறக்கும் காலம் வரை அவனால் ஒரு பெண்ணைக்கு வந்து குழந்தை கொடுக்க முடியும். இறக்கும் காலம் வரை அவனால் திருப்திகரமான தாம்பத்தியத்திலும் ஈடுபட முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அதுக்கு ஏற்ற உடல்வாகோ அதுக்கேற்ற மனநிலையோ இருக்காது. சரிங்களா? இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது எங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுது எங்களுடைய திரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சத்தை அடையும் போது ஆண்களுடைய அந்த திரவம் தண்ணி மாதிரி வருது, பச்சை தண்ணி மாதிரி வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை நிறைய ஆண்கள் வந்து வைக்கிறாங்க. ஆக்சுவலாக திரவத்துக்கு திடத்தன்மையும் நல்ல வெண்மை நிறத்தையும் கொடுக்கக்கூடியது ஒரு விதமான மாவு பொருள். இந்த மாவு பொருள் வந்து இருந்தாலும் இருக்கலாம், சில நேரங்கள் இதனுடைய உற்பத்தி கம்மியாகும் போது இந்த மாதிரி தண்ணியாட்டம் வரும். பல ஆண்கள் என்ன தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த திரவம் கெட்டியா இல்லை, அந்த திரவம் வந்து ரொம்ப வந்து வெள்ளையா இல்லை அப்படிங்கும்போது குழந்தை இருக்காது, குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி மைண்டில் அவங்க எடுத்துக்கிறாங்க. இது முற்றிலும் ஒரு தவறான கருத்து. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த மாவு பொருளால் ஒரு யூஸும் கிடையாது. அந்த மாவு பொருள் வந்து அதுக்கு ஒரு ஒரு கெட்டித்தன்மையும் அந்த வெள்ளத்தன்மையும் கொடுக்குதே தவிர அதனால் வந்து உயிரணுக்களோட உற்பத்தி அதிகமாகுது, குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குதுன்னெலாம் கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுடைய திரவத்தை ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும். சில நேரங்களில் ரெண்டு மூணு முறை செய்யும்போது அல்லது டெய்லி செய்யும்போது அது வந்து ரொம்ப லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் வெளிவரும். ஸோ இது ஒரு சின்ன ப்ராப்ளம்னு நினச்சிக்காதீங்க, இது காமன் தான், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு திங்க்கு. ரெண்டாவது திங்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுக்கு இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி பிரகாரம் ஒரே ஒரு உயிரணு இருந்தால் கூட போதும், ஒன்றே ஒன்று இருந்தால் கூட போதும். அதை வந்து எடுத்து அழகாக பெண்ணோட கருமுட்டையில் இன்ஜெக்ட் பண்ணி குழந்தைய உருவாக்கிடலாம். இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ இன்னைக்கு மலடுங்கிற பிரச்சனையும் குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையும் எந்த தம்பதியர்களுமே முன்னெடுத்து சொல்லவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாத்துக்குமே குழந்தை உண்டு. என்ன பொருளாதாரத்துக்கு ஒரு குழந்தை பெக்கிறதே பெருசாக இருக்குது. இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரத்தை வேணா சொல்லுங்க, காசு இல்லை கையில். இப்போ ஒரு குழந்தைய அந்த காலம் மாதிரி பத்து குழந்தை பெற்று ஒன்று பார்த்து எந்த பக்கம் தெரியுதுன்னே தெரியாது. நைட் ஆச்சுன்னா தான் வீட்டுக்கு வரும், வீட்டுக்கு வந்தால் தான் ஓ நமக்கு இத்தனை குழந்தை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வளர்த்தின காலம் போய் இன்னைக்கு ஒரு குழந்தை பெற்றாலும் நல்ல ஒரு நல்ல ஸ்கூலில் அனுப்பணும், படிக்க வைக்கணும், பெரிய ஆளாக்கணும், போஸ்டிங் போடணும், வேலைக்கு போகணும்னு அது நல்ல விஷயங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் பத்து பிள்ளை பெற்றாங்க, அந்த காலத்தில் பத்து, அந்த காலத்தில் வே பொழுதுபோக்கு இல்லை, இதுதான் பொழுதுபோக்கு, இது ஒன்று தான் பொழுதுபோக்கு, அதனால பத்து குழந்தை பெற்றாங்க. இன்னும் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வேலைக்கு போவாங்க, குழந்தையோட வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தோடைய தாய்மார்களின் குழந்தை பிறக்கிறப்ப ஏற்படுற இறப்பு விகிதம் எவ்வளோ தெரியுமா? அவ்வளவு அதிகம். அதனால இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி பிரகாரம் மக்களுக்கு எவ்வளவோ சலுகைகள் இருக்கு, எவ்வளவோ சலுகை. குழந்தை இல்லையா, ஒரு காலத்துல மலடிங்கிற பேர் அல்ல அல்லது ஒரு ஒரு ஆணுக்கு இப்போ ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைலாம் மலடி அப்படின்னு சொல்ற அந்த அந்த ஒரு வார்த்தை அந்த குழந்தைக்கு குத்துதுன்னா ஒரு ஆணை சொல்ல மாட்டாங்க. பட் அந்த ஆணை பார்ப்பாங்க பாருங்க, ஒரு பார்வை, உன்னால குழந்தை இல்லைங்கிற அந்த பார்வையை அந்த ஆணுக்கு நரக வேதனையை கொடுக்கும். பெண்ணை விட நூறு மடங்கு ஆணுக்கு நரக வேதனை. எத்தனையோ பெயர்கள் உண்டு, எத்தனையோ விதமான வார்த்தைகள் உண்டு. ஆணையும் திட்டலாம், ஆனா திட்ட மாட்டாங்க, பார்வையிலேயே அந்த ஆணை கொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு ஒரு தம்பதியர் குழந்தை இல்லைன்னு சொன்னா என்னங்க இப்படி சொல்றீங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எல்லாத்துக்குமே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜி அப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்துடுச்சு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி நல்லபடியாக அது பிரகாரம் குழந்தைய உருவாக்கி. ஏன் நான் சொல்றேன்னா, ஆண்களுக்கு ஒருவேளை குழந்தை இருக்காத குழந்தை ஆக்சுவலாக ஒரு குண்டூசி எடுத்து அதனோட முனையில் உங்களோட திரவத்தை தொட்டு நீங்கள் வந்து மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா பல மில்லியன் பல மில்லியன் உயிரணுக்கள் அதில் இருக்கும்.
சரிங்களா? அதனால் அதில் ஒரே ஒரு உயிரணு தான் போய் கருமுட்டையை தொலைச்சிட்டு உள்ளே போகும், எல்லாம் போய் முட்டும். இப்போது பெண்ணுடைய கருமுட்டை இருக்குன்னு வைங்க, அந்த கருமுட்டையை ஆணுடைய அந்த திரவத்தில் இருக்கிற அந்த உயிரணுக்கள் எல்லாம் போய் முட்டும் உள்ளே போகிறதுக்கு. ஏன்னா ஒரு அந்த பெண்ணோட கருமுட்டை சுற்றி ஓடு மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை அந்த ஓட்டை தொலைச்சிட்டு ஒன்றே ஒன்று மட்டும்தான் போகும். பல மில்லியன் உயிரணுக்கள்ல ஒன்று மட்டும்தான் போகும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட்டுக்காதீங்க, ஐயோ எனக்கு வந்து இல்லையே, நீந்துதல் இல்லையே, அப்படி இருக்கா, அதான் இவங்களே நினச்சிக்குவாங்க. அது ஒரு லேப் டெஸ்ட், அது வந்து ஒரு லேபில் டெஸ்ட் பண்ணி டாக்டரை பார்த்து சர்டிஃபிகேட் பண்ண மாட்டாங்க. இவங்களே நினச்சிக்குவாங்க, தண்ணி மாதிரி வந்தால் எனக்கு இல்லையோ, எனக்கு அப்படி வந்தால் இல்லையோ, அப்படி இருந்தால் இல்லையோன்னு அவங்களே நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. உங்கள் உங்களுக்கு தண்ணி மாதிரி வந்தாலும் குழந்தை பிறக்கும், உங்களுக்கு கெட்டியாக வந்தாலும் குழந்தை பிறக்கும், வெள்ளையாக வந்தாலும் குழந்தை பிறக்கும், அல்லது எந்த எந்த நிறமும் இல்லாமல் பச்சை தண்ணி மாதிரி நிறத்தில் வந்தாலும் குழந்தை பிறக்கும். ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டாம். First thing. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆணினோட மைண்ட் செட்டு. என்ன ஆணோட மைண்ட் செட்டு அப்படின்னு கேட்டால், உறுப்பு வந்து எழுச்சி அடையிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, ஒன்றும் லேட்டாக எழுச்சி அடையுதுமா, இல்லறத்துக்குள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் எழுச்சி அடையுது. சில நேரங்களில் எழுச்சி அடைந்து அடைந்து சுருங்குது. இப் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இருக்குது, அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் சுருங்கிடுது, அப்புறமேட்டு வந்து எழுச்சி அடையுது அப்படிங்கிற இந்த கம்ப்ளைண்ட் வந்து நிறைய ஆண்கள் வந்து முன்னிறுத்து வைக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான் சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். ஒன்று கண்ணுக்குள்ளே இருக்கிற கருவிழி பாப்பா. அந்த கருவிழி பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலையிலையும் அல்லது ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, ஒரு நார்மலான சுச்சுவேஷன், இதெல்லாம் அந்த அந்த கருவிழி பாப்பா வந்து சுருங்கி விரியும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுருங்கி விரியும். ரெண்டாவது உங்களுடைய உறுப்பு, ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ச தகுந்த மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரிகிற தன்மை கொண்டது. அதே மாதிரி அதில் எலும்போ அல்லது வேற எதுவும் இல்லை, வெறும் நரம்பாலும் சதையாலும் இரத்த குழாய்களாலும் உருவாக்கப்பட்ட ஒரு உறுப்பு அது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நின்றுக்கிட்டே இருக்கணும், எழுச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இரும்பில் தான் செஞ்சு வைக்கணும். இந்த ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, படங்களை பார்த்துட்டு வந்துட்டு அதில் பாருங்க ஒரு மணி நேரம் நிற்கிது, எனக்கு நிற்கலை அப்படின்னா அவங்க நிற்கிறதுக்கு நிறைய டேப்லெட் யூஸ் பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது ரெண்டாவது விதவிதமான ஆங்கிள்ஸ், அதே மாதிரி க அது வந்து ஒரு நாளில் பண்ணுற ஷூட்டில் ரெண்டு மூணு நாள் ஷூட்டு இந்த மாதிரி பண்ணி உங்களை வந்து ஆச்சரியப்படுத்துகிறாங்க. அதுதான் சினிமாவோட வேலை. சினிமாவோட வேலை என்ன? நடக்காத ஒன்றை நடத்தி காட்டுறது தான் சினிமா. சினிமாவில் என்னங்க பண்ணுவாங்க? பொண்டாட்டி போய் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு, கண்ணா நீங்கள் தாங்க என் தெய்வம், நீங்கள் தாங்க என்னுடைய சாமி அப்படிம்பாங்க. ரியாலிட்டியில் என்னைக்காவது அப்படி அப்படி யாருக்காவது நடந்து பார்த்துருக்குறீங்களா? இதெல்லாம் ஏன் காட்டுறாங்க? நடக்காத ஒன்றை நடத்தி காட்டுறது தான் சினிமா. இப்படிலாம் நம்மளுக்கு நடக்கலையே, அட்லீஸ்ட் ஸ்க்ரீன்லையாவது பார்க்குறமே, சந்தோஷம் அடைஞ்சிக்கலாமே அப்படின்ட்டு. ஒரு ஹீரோ இருக்கிறார், பத்து பேர் அடிக்கிறார். ரியாலிட்டியில் ஒரு ஆள் ரெண்டு ஒரு ஆள் அடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா அவங்க சோழி காலி. சினிமாவில் காட்டும் போது ஆஹா ஓஹோங்கிறோம். ஒரு ஹீரோ ஒரு லாரியவே தூக்குறாரு, ரியாலிட்டியில் தூக்க முடியுமா? சைக்கிளை கூட தூக்க முடியாது. இந்த மாதிரி நம்மளை பிரமிப்படைய வைக்கும் சினிமா. இதுவும் ஒரு சினிமா தான். அது சினிமானா இதுவும் சினிமா தான். ஸோ அந்த வயது வந்தோருக்கான படங்களை பார்த்துட்டு எனக்கு அந்த மாதிரி இல்லையேன்னு நீங்கள் ஒப்பீடு பண்ணினீங்கன்னா, நிஜமாக சொல்கிறேங்க, லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு ஒப்பீடுகள் மட்டுமே தான் இருக்கும். ஒரு ஒரு ஆண் வந்து நம்மக்கிட்ட சொன்னார், ரொம்ப அவர் மேலே எனக்கு ஒரு கோபம்தான் வந்தது. என்னுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி இல்லை அப்படிங்கிறார். என்னங்க கவர்ச்சி இல்லை அப்படின்னா, நான் பார்த்த அந்த படங்கள்ல இருந்த ஒரு கவர்ச்சி அவங்களுக்கு இல்லைங்க அப்படிங்கிறார். ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு ஒரு சிந்தனை. இந்த சிந்தனை வந்து இன்னைக்கு பல ஆண்கள்கிட்ட பெருகிடுச்சு. இப்போ நம்ம சொல்லும் போது சில பேருக்கு என்னங்க இப்படியா அப்படின்னு ஒரு அருவருப்பு காட்டுவாங்க. பல பெண்கள் தங்களுடைய மார்பக அளவினை பற்றி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? பல ஆண்கள் அதை ஒரு காரணமாக காட்டியும் அதை காட்டி விவாகரத்து பண்றேன்னு சொல்ற ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? அதாவது பெண்களுடைய அந்த ஒரு தோற்றம், மார்பக மார்பக அளவாக இருக்கட்டும், இன்னும் சில விஷயம் அதை நம்ம ஓப்பனாக இங்கே சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து அந்த ஆணுக்கு எதிர்பார்ப்பு இல்லாத மாதிரி இருக்கிற, அதாவது அந்த ஆணுக்கு எதிர்பார்த்தது போல இல்லாமல் இருக்கிறதுனால அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை வந்து வேணாங்கிற ஸ்டேஜுக்கு சொல்கிறான். இன்னைக்கு அப்படிலாம் இருக்குதுங்க, நிறைய இருக்கு. இது எவ்வளோ சீப்பான மைண்ட் செட்டு, சரிங்களா? இதெல்லாம் மாறணும். ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்கிட்ட காதலை மட்டும்தான் விரும்பணும். காமம்ங்கிறது அது ஒரு ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறதுக்கு தான். காதலுங்கிறது சாப்பாடு மாதிரி டெய்லி சாப்பிடணும். காதலுங்க காமம்ங்கிறது ஊறுகாய், டெய்லி சாப்பிடலாம் கொஞ்சமா. அதை இது நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு. அது ஊறுகாயை நக்கி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? நாலு நாளையில் அல்சரில் படுத்துக்கணும். ஸோ இதை வந்து ஆண்கள் வந்து மைண்டில் எடுத்துக்கணும். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து உறுப்பு வந்து ஆணுக்கு வந்து பெருசாக இருக்கணும்னு விரும்புறதில்ல, சுருங்குதுன்னு அவங்க நினைக்கிறதில்ல, நின்றுக்கிட்டே இருக்கணும் அரை மணி நேரத்துக்குன்னு விரும்புறதில்ல. இந்த ஆண்கள் தான் போட்டு குழப்பிக்கிறது.
ஆண்கள் தான் போட்டு மைண்ட் ரீதியாக போட்டு அப்படியே குழப்பு குழப்புன்னு குழப்பிக்கிறது. ஒரு ஸ்டடியில் சொல்லுது, பெண்களுக்கு ஸ்மார்ட்டான ஆண்களை தான் பிடிக்குமா. ஸ்மார்ட்னா ஃபிட்டாக இருக்கிறதோ ஃபேராக இருக்கிறதோ அப்படி கிடையாது. ஸ்மார்ட் மீன்ஸ் மதிக்கக்கூடிய ஆண்கள், பெண்ணை மதிக்கக்கூடிய ஆண்கள் ஆண்களைத்தான் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒவ்வொரு ஆணும் உங்களோட உறுப்பை எப்படி பெருசு பண்ணலாம், உறுப்பு வந்து ரொம்ப நேரத்துக்கு எப்படி நிற்க வைக்கலாம் அப்படின்னுட்டு யோசிக்காம ஒரு பெண்ணோட மனசுல எப்படி இடம் பிடிக்கலாம், அவங்களோட காதலை எப்படி வந்து நாம பெறலாம், இந்த மைண்டுக்கு வாங்க, தயவு செய்து இந்த மைண்டுக்கு வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி ஆண்களுக்கு இந்த மாதிரி நிற்கிது சுருங்குது நிற்கிது சுருங்குதுங்கிற கம்ப்ளைண்ட் வர பட்சத்தில் ஒரு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ம ஃபஸ்ட்டு காரணம் வந்து மனநிலை தான். என்ன ஆகும், இப்போ ஒரு முப் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லாயிருக்கும், அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் சுருங்கும், அடுத்து ஒரு பத்து நிமிஷம் நல்லாயிருக்கும், அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் சுருங்கும். இது வந்து காமன் தான். இதை நினச்சி பயப்பட தேவையில்ல. ஐயோ சுருங்குதே, ஐயோ எனக்கு நீளமாகுதே அப் அப்படின்னு நீங்கள் நெ நீங்கள் வந்து நினைக்க வேணாம். சுருங்கி சுருங்கி நீளமாகுதேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கலாம். ரத்த குழாயில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சுத்தமாகவே வந்து எழுச்சி அடையாமல் இருக்கும், சுத்தமாகவே இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கிது, ரெண்டு நிமிஷம் தளருதுங்கிறதே இல்லாமல் சுத்தமாகவே நிற்கவே நிற்காது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா எழுச்சி குறைபாடுன்னு இதை சொல்லுவாங்க. மருத்துவர்கிட்ட போயிட்டு செக்கப் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். மருத்துவர்கள் அப்படின்னு ஒன்று நான் லேகி வாங்கி திங்கிறேன் அதை வாங்கி திங்கிறேன்னு போகாதீங்க. கரெக்டாக இதை இதை இதுக்காகவே இருக்கிறாங்க கைனகாலஜிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, நல்லா சர்டிஃபிகேட்டட் டாக்டர்ஸ். அவங்கள பார்த்து டேப்லெட் சாப்பிட்லாம், சரிங்களா? இது சரியாயிடுது. மோஸ்ட்லி ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி மெடிசன் ரீதியாக உடல் ரீதியாக ப்ராப்ளம் வர்றது ரொம்ப ரேரு. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். உடலில் இந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால கொஞ்சம் வரலாம். இதுக்கு நிறைய வைத்தியங்கள் இருக்குது. இதுக்கு வந்து ஏகப்பட்ட வைத்தியங்கள் இருக்குது. இயற்கையாகவே ஒரு உணர்வு பெருக்கி மருந்தை நாமளே தயார் பண்ணலாம். ஆணுக்கு உணர்வுகளை அதிகப்படுத்துகிற அந்த உணர்வு பெருக்கி மருந்தை நாமளே தயார் பண்ணலாம் வீட்டில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி இருக்குல்ல, அந்த இஞ்சி மாதிரி ஒரு காயகல்ப மூலிகை எதுவுமே இல்லை. பேர் காயகல்ப மூலிகைன்னு சொல்லுவோம். இஞ்சி இஞ்சி சுக்கு ரெண்டையுமே. காயம் கல்பம், காயம்னா உடல், கல்பம்னா திடமாக்குவது, இரும்பாக்குவது, உறுதியாக்குவது, என்னன்னாலும் சொல்லலாம். உடம்பை திடமாக்குவது, உடம்பை உறுதியாக்குவதுன்னு இதை நாம சொல்லலாம். இந்த காய கல்ப மூலிகையான இஞ்சை வந்து நாம எடுத்துட்டு தோலை சீவிட்டு நல்லா ஒரு சின்ன சின்ன பீசஸாக வெட்டிக்கணும். சின்ன சின்ன ரொம்ப சின்ன பீசஸாக வெட்டிக்க வேணாம். ஒரு ஒரு சின்ன சின்ன சதுர வடிவில் கட்டம் கட்டமாக வெட்டிக்கோங்க.
வெட்டிட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு சுத்தமான தேன் இதில் விட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தேன் விட்டுட்டு இளம் வெயிலில் ஏழு நாள் வச்சு எடுக்கணும். காலையில் ஒரு ஏழு மணிக்கு வச்சு எட்டு மணிக்கெலாம் எடுத்துருங்க. ஒன் ஹவர் வச்சாலே போதும். ஏன்னா இந்த இளம் வெயிலில் நம்ம இந்த இதை வைக்கும்போது அப்சர்வ் பண்ணும். அந்த சூரியன் கிட்டேருந்து வர சத்துக்களை அப்சர்வ் பண்ணும். ப்ளஸ் வந்து அந்த தேனும் அந்த இஞ்சியும் நல்லா ஊறும். இது ஊற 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 ஒரு ஏழு நாள்கள் நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னாவே சத்துக்கள் பயங்கரமாக பெருகிடும். இது வந்து இயற்கையாக ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகப்படுத்தவும், உணர்வுகளை இன்க்ரீஸ் பண்ணவும், இரத்த ஓட்டத்தின் அளவை அதிகப்படுத்தவும் இது பயன்படும். குறிப்பாக இதய நோய்கள் வராமல் தடுத்து நிறுத்துவதற்கும், அதே மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளை கட்டுப்படுத்தவும், சர்க்கரை, பிபி, அதேமாதிரி கொலஸ்ட்ரால், இந்த மாதிரியான பிரச்சனைகளை கட்டுப்படுத்தவும் இந்த ஒரு வைத்திய முறை பயன்படும். ஆண்களுக்கு இதை நம்ம தொடர்ச்சியாக கொடுக்கும்போது உடல் காயகல்பமாகும், நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த மாதிரியான நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது இந்த இஞ்சி தேன் கலந்த ஒரு இதை சாப்பிடும்போது, இந்த அந்த இஞ்சி துண்டை சாப்பிடும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை நாம் பார்த்தோம். கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் வந்திருக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.